ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. என்னைக்கு லீப் அப்படிங்கிறது நமக்கு கன்ஃபார்மாக சீன் வைஸ் தெரியுதோ அன்னைக்கு இந்த வீடியோ பேசணும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நான் வச்சுருந்த நிறைய கேள்விகள், 1000 கேள்விகள்னு சொல்லலாம். பட் ஜீரோ பதில். நான் இந்த டைட்டில் ஜீரோன்னு சொல்லலை, பட் ஆனால் ஜீரோ பதில். உண்மையுமே சொல்லணும்னா நிறைய கேள்விகள் ரசிகர்களுக்கு நான் கேட்குறது. அதில் முக்கியமான மெயினான விஷயங்கள், இந்த அப்ள பிஸ்னஸ் அம்மாவது வந்து எப்படியாச்சும் தூக்கி நிறுத்திட்டு தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இந்த பொண்ணு அப்ள பிஸ்னஸில் ஏதாச்சும் ஒரு மாற்றம் பண்ணும், அவங்க அம்மா வந்து ஸ்ட்ராங் ஆக்கும் அப்படின்னு நான் அந்த ட்ராக்கை நான் நோக்கி பார்த்தேன். ஆனால் அது இல்லை. பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்ட்டு எல்லாருமே இங்கே வீட்டுக்கு வந்துட்டாங்க. எல்லாத்தையுமே இங்கே கொண்டு வந்துட்டாங்க. அந்த அப்ள பிஸ்னஸ் அவ்வளோதான். ஸோ அது ரிலேட்டடாக அந்த ஆடு அது எதுக்காக அப்படின்போது, எஸ், அது முழுக்க முழுக்க வெண்ணிலா அந்த ஆடை பார்த்து ஒரு பிரச்சனை பண்ணணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் தான். இந்த அப்ள பிஸ்னஸில் வேறு எதுவுமே நடக்கல. வெண்ணிலாவோட என்ட்ரியை கொடுத்து அதில் ஒரு அக்கப்போர் நடந்தது தான் ஓகே. ஆனால் இது அப்ள பிஸ்னஸ் ரிலேட்டடாக எதுவும் வரல, அதாவது அவங்க அம்மாவோட தொழில் முன்னேற்றம்ட்டு. சரி, அப்படியே கட் பண்ணால் வளகாப்பு ட்ராக் கொண்டு வந்தாங்க. இங்கே வந்தோடனே அதுலேருந்து கொடைக்கானலில் ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு மேஜிக் பண்ணாங்க. அங்கே ஒரு மேஜிக்கில் பாருங்கள், அமௌண்ட் இஷ்யூஸ், சிஸ்டர்ஸ்குள்ளே ஒரு பங்கு தகராறு மாதிரி வந்துச்சு. அந்த சிஸ்டர்ஸ் இஷ்யூலேருந்து காவேரிக்கே கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க மனசை மாற்றி கொடைக்கானல் போகும்போது சித்தி கேரக்டரோட என்ட்ரியோட நோக்கம் என்ன அப்படின்னு நான் இது எப்படி இந்த அப்ளை பிஸ்னஸ்க்கு வந்து வெண்ணிலாவுடைய வருகை தான் முக்கியமான நோக்கமோ, அதே மாதிரி இந்த சித்தி வருகைக்கு இந்த ஆக்சிடென்ட் தான் காரணம். சித்தி வருகையில் அந்த ஒரு கொலாப்ஸு, அதுலேருந்து நமக்கு 6 மாதம் அந்த வீடெல்லாம் நல்லா கட்டி கொடுக்குறேன்னாங்க. எப்படி அந்த அப்ளை பிஸ்னஸ் காற்றுல பறந்து போச்சு, அந்த வீடு கட்டினதெல்லாம் என்னாச்சு நமக்கு சீன் வைஸ் காட்டல. அது ஒரு பயங்கரமாக அவங்க இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே மறுபடியும் ஒரு காட்சிகளில் வரும்னு நினச்சேன். அதுவும் அதே மாதிரியே போயிடுச்சு. ஸோ அவ்வளோதான். அதுவும் 5 வருடங்களுக்கு பிறகுல மேஜிக் ஆகிடுச்சு. நல்லா பண்ணிட்டாங்கன்னு ஒரு நாள் வார்த்தையில் வரும். ஓகே, ஸோ இந்த இதில் அந்த வீடு கட்டி கொடுக்குற அந்த இஷ்யூவில் ராகவ் பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. அதுலேருந்து ராகவுக்கும், அதாவது ஃபேக்கான சித்தி ஃபேமிலி கிருஷ்ணா இவங்களாம் வரும்போது ராகவ் கூட சண்டை வருது. ராகவ் சண்டை பண்ணுறதுல விஜயும் இருப்பாங்க, நிவினும் இருப்பாங்க. நிவினை அவர் ரிவெஞ்ச் எடுக்கவே இல்லை, பழி வாங்கவே இல்லை. காவேரி மட்டும்தான் அந்த குடும்பத்தில், அந்த சகோதரிகளின் கதையில் காவேரி மட்டும்தான் தெரிவாங்க. காவேரி விஜய் மட்டும்தான் யாராக இருந்தாலும் ஏதாவது பண்ணுவாங்க. மற்ற யாருக்கும் எதுவும் அந்த வீட்டில் பிரச்சனை வராது. அதுவும் பாருங்கள், கேள்வியில் தான் இருக்குது எல்லாத்து மனசுலையும். இதில் முக்கியமான விஷயம், நிவினுக்கு ஒன்றுமே ஆகலை. ஆனால் விஜய்க்கு பெரிய ஆக்சிடென்ட் ஆகி வாழ்க்கையே இதாகுது. ஏன்னா ராகவ் வந்து 2 பேர்த்து மேலே இருந்தாலும் நியாயமாக கோவப்படணும்னு எனக்குள்ள ஒரு கேள்விங்க. அதனால் அந்த பாயிண்ட்டை சொன்னேன். ஸோ இந்த இடத்துல வந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்ச தாத்தாவே விக்கா ஃபேன்ஸோட ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு பெரிய பர்சனாக வந்து தாத்தா இருந்தாங்க. அவர் அவ்வளோ பாராட்டி இருந்த நம்ம நம்பர் 1 குற்றவாளியில் ஃபஸ்ட்டாக வச்சுருக்கிறது இப்போ தாத்தாவை தான். ஏன்னா எல்லாத்தையும் கூட நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்குவோம். அட்லீஸ்ட் தாத்தா கிட்டேருந்து இந்த மாதிரியான மாற்றம் மிடில் இருந்தே லைட்டாக அவரையும் ஒரு ஷேக்காக காமிச்சிருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல இந்த சித்தியோட என்ட்ரி ராகவோட பின்னணியில் பண்ணுறாங்க.
ராகவ் வந்து பழி வாங்குறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் ஆக்சிடென்ட். ஸோ இதே மாதிரி தான் இந்த அப்ளை பிஸ்னஸ்க்கும் இதுவும் கொண்டு வந்தாங்க. இதில் எக்கச்சக்கமான கேள்விகள் இருக்குது. ஒரு பொண்ணு எல்லாருமே கேட்குற, அந்த சீரியல் பார்க்குற எல்லாருமே இந்த 5 நாளாக என்கிட்ட கேட்குற கேள்வி, அது எப்படி ஒரு சி செக்ஷன் பண்ணுறாங்க, ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, அந்த இது தெரியாமல் இருக்குது. காவேரி இவ்வளோ தெளிவாக நிறைய வாய் பேசுகிற பொண்ணு, ஓகேவா, நிறைய வாய் பேசுகிற பொண்ணு, அது எப்படி எதுவுமே தெரியாமல் இருக்காங்க. என்னுடைய கேள்வி, அவங்களால எப்படி 5-6 நாளுக்குள்ளே டக்குன்னு இவ்வளோ கேஷுவல் நடக்க முடியுது அப்படின்ட்டு தான். ஸோ அந்த பெயின்லாம் இருக்கும்ல, இதெல்லாம் ஆப்ரேஷன் பெயின் வேறு, பிரசவ பெயின் வேறங்கிறது கூட ஒரு பொண்ணுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி அதில் இருக்குது. இன்னும் ஒரு பெண் கிட்ட நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதில் அந்த 1000 கேள்விகளை சொல்ல முடியாத கேள்விகளை அத்தனையும் வருது. ஸோ இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. இதுலேருந்து ஒவ்வொரு இடமும் ஜம்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சீரியல் அப்படிங்கும்போது ஏதோ ஒரு சில காட்சிகள் லாஜிக் இல்லாமல் போகலாம். இது என்ன சொல்கிறதுனா ஃபுல்லாக லாஜிக்கே இல்லாமல் போகுது. விஜய் இவ்வளோ வருஷத்துலேயும் கொடைக்கானல் போகலையா, யாரையும் பார்க்கலையா அப்படின்லாம் எக்கச்சக்கமான கேள்விகள் இருக்கும்போது ஒரே கேள்வி, இத்தனை கேள்விக்கு ஒரே பதில். இதெல்லாம் வேணும்னா 1000 எபிசோட்ஸ்க்கு போகணுன்னா இதெல்லா கேள்விகளுக்கும் ஆன்சர் இல்லாமல் போனால் தான் போக முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ இது மாதிரி என்கிட்ட நிறைய டெய்லியும் கேட்டுகிட்டே இருந்தீங்க உங்கள் கேள்விகள் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பதில் அப்படிங்கிறது. 1000 எபிசோடை கடக்கணும், இதுலேருந்து ஒரு லீப்பை ஜம்ப் பண்ணணும், இது எல்லாத்தையும் அப்படியே லைட்டாக கண்டுக்காம தான் போய் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அந்த பொண்ணு கழுத்தில் தாலி அப்படிங்கிறத ஆப்ரேஷன் பண்ணும்போது ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதெல்லாம் செயின்லாம் கழட்டிட சொல்லுவாங்க. அது மாதிரி அதெல்லாம் கேஷுவலான ஒரு விஷயம் தான். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான இருக்குது. இருக்கிற பொண்ணே இறந்து போயிடுச்சுன்ட்டாங்க. இந்த தாலி சென்டிமெண்ட்லாம் எங்கே போய் கேட்குறது? ஸோ அந்த 5 வருஷமும் காவேரியும் கல்யாணம் ஆகாத மாதிரி தான் காட்ட போகிறாங்க. அதான் சொல்கிறேன், இந்த கேள்விகளெல்லாம் கேட்டோம்னா இன்னும் எபிசோட்ஸை இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க முடியாது. அதனால தான் டெய்லி உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் இந்த ஒரே வீடியோவில் எனக்கும் இருந்த கேள்விகளை முடிச்சிட்டேன். இதோட அந்த கேள்விகளையும் புதைச்சிட்டேன் அந்த வீடியோக்குள்ளேயே. இனிமேல் அதை மறுபடியும் மறுபடியும் எடுத்து ஆராய்ஞ்சோம்னா நிம்மதி போயிடும். ஓகேவா? வாழ்க்கையில் நிஜமாக எதுவுமே நம்ம தெரியாத மாதிரி போனால் தான் நிம்மதியாக போக முடியும். எல்லாத்துக்கும் கேள்வி கேட்டோம்னா நிம்மதி இருக்காது. அதே விஷயந்தான். ஸோ இந்த வீடியோக்குள்ளே எல்லாத்தையும் புதைச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக இங்கேருந்து MN part 2க்கு போகலாம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.